ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள் மாசி மகம் அன்று இந்த ஒரு பொருளை வாங்குங்கள், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு செல்வம் சேரும். எந்த ஒரு பொருளை நாளைய தினம் வாங்கவே கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளைய தினம் மாசி மகம். உங்களுக்கே தெரியும், கும்பகோணத்தில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகாமகம் வரும். ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் மாசி மகம் வரும். அந்த மாசி மகம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இந்த மாசி மகம். இந்த மாசி மகத்தன்று குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அம்பாளை இந்த நாள்ல தான் அம்பாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய்ச்சாயினியாக அவதரித்த நாள் இந்த மாசி மகத்தன்று தான். அதனால அம்பாளையும் நீங்க வழிபாடு செய்யும் போது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், தாலி பாக்கியம் கூடும். ஆஹ் சிவபெருமானையும் நீங்க வழிபாடு செய்யும் போது இந்த நாளில தீராத நோய்கள் தீரும், உங்க உடம்பில் உள்ள பிணிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் பெருமாளுக்கு சொல்லவே தேவையில்லை. பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். பௌர்ணமியும் மாசி மகமும் இணைந்து வரக்கூடிய ரொம்ப அற்புதமான நாள் அன்று ஒவ்வொரு அநேக பேர் பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியநாராயணர் பூஜை வீட்டில் செய்வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக சத்தியநாராயணர் பூஜை நீங்கள் செய்யலாம். இல்லைங்க நாங்கள் ஜஸ்ட் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னா கூட பரவாக இல்லை. ஆனால் இவ்வளவு விசேஷங்களை கொண்ட இந்த மாசி மகத்தன்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி வையுங்கள். நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு செல்வ நிலைகள் உயரும், பொருளாதார நிலை உயரும், வருமானம் இரண்டு மடங்காகும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த பொருள் நம்ம பெருமாளின் அம்சமாக பார்க்க பார்க்கப்படக்கூடியது. வாங்கி வைத்து உங்க பூஜை அறையில் நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக செல்வ நிலைகள் உயரும். சரிங்க, அப்படி என்ன பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கை நீங்க நாளைய தினத்தில் வாங்குவது அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா சத்யநாராயணர் பூஜை செய்ய உகந்த ஒரு நாள் நாளைய தினம். இந்த வலம்புரி சங்கு பெருமாளுக்கு உகந்தது, சிவபெருமானுக்கு உகந்தது. இப்படி தெய்வ அம்சமாக கொண்ட இந்த வலம்புரி சங்கை நாளைய தினம் வாங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏற்கனவே எங்களுடைய வீட்டில் வந்து வலம்புரி சங்கு நாங்கள் வாங்கி வச்சிருக்கிறோங்க. நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருக்குது அப்படின்னா பச்சரிசி ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க, போதும். உங்களுடைய வசதிக்கேற்ப அரை கிலோவோ ஒரு கிலோவோ நீங்கள் வாங்கி உங்களுடைய வீடுகளில் வச்சுக்கோங்க. பச்சரிசி வாங்குவது மிக மிக உத்தமமானது. வாய்ப்பு இருக்கிறவங்க வலம்புரி சங்கு வாங்கிக்கோங்க. இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்கு கூட வசதிகள் கிடையாதுங்க, அது ரொம்ப விலை அதிகமாக சொல்கிறாங்களே அப்படின்னா நீங்கள் பச்சரிசியே வாங்கி கொள்ளலாம், ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. சரி, இப்போ வாங்கக்கூடிய பொருளை சொல்லியாச்சு. நாளைக்கு வாங்கவே கூடாத பொருட்கள்னு இருக்குது. இரண்டு பொருட்கள் இருக்குது நாளைக்கு நீங்கள் வாங்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான். நீங்கள் எந்த எண்ணெய் வாங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்குறேன் கடலெண்ணெய் வாங்குறேன் அப்படின்னீங்கன்னா எண்ணெய் நாளைக்கு வாங்கவே கூடாது. நீங்கள் இன்றைய நாளே நீங்கள் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க உங்கள் வீட்டில். நாளைய நாள் எண்ணெய்கள் வாங்குவது அப்படிங்கிறது நம்ம வந்து மீண்டும் மீண்டும் கடனாளியாக ஆக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாளைய தினத்துல எண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க வாங்கவே வாங்க வேண்டாம். அதே மாதிரி உணவுகளில் கசப்பு நிறைந்த உணவுகளை நீங்க நாளைய தினம் சமைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. கீரை வகைகளையும் நீங்கள் சமைக்க வேண்டாம். கீரை பொரியல் பண்ணா கூட பரவாயில்ல, நிறைய பேர் கீரை கடையல்னு பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணவே கூடாது நாளைய நாள்ல. அசைவம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு பொருள். இதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு இந்த வலம்புரி சங்கையும் வாங்கி வைத்து உங்க பூஜை அறையில நீங்க வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வீடுகளில் செல்வம் என்றென்றைக்கும் நிறைந்து நிலைத்து இருக்கும். எப்பவுமே வரக்கூடிய செல்வம் வந்ததும் தெரியல போனதும் தெரியலங்க, என்ன பண்றதுன்னே எங்களுக்கு புரியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இந்த மாசி மகத்தன்று காலையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய புனித நீர்நிலைகள்ல நீராடுங்க. நீராடவில்லை என்றால் எப்படி அதை வந்து உங்க வீட்டிலேயே இந்த புனித நீராடல் செய்யணுங்கிறது ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இப்படி நம்ம ஏகப்பட்ட நன்மைகளை கொண்ட மாசி மகத்தன்று நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கும், வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் போக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த வலம்புரி சங்கு. நீங்க எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் வாங்கி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செல்வ நிலையை என்ன கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடுமா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வீடுகளிலும் வலம்புரி சங்கு இருப்பது அவசியம். நிறைய பேர் அது கொஞ்சம் ஒரு ஆறுநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கூட இப்போதைக்கெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்க முடியலை அப்படிங்கிறவங்க அதற்காக சேவிங்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னா ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். நிறைய வீடுகளில் வச்சுருக்காங்க. நீங்களும் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி, கடன் பிரச்சனைகள் நீங்கி, பொருளாதார நிலைகளில் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு அடைவது அப்படிங்கிறது நிச்சயம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.